Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி ஹாலிடேஸ் போயிட்டுருக்கோம். எல்லா குழந்தைகளும் வீட்டில் வந்து ரொம்பவே குறும்பு பண்ணிகிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா பாடெல்லாம் ரொம்ப திண்டாட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாலிடேஸ்க்கு பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் வந்திருக்கா, குழந்தைகளும் வந்திருக்காங்க. 1 2 இருந்தாலே தாங்க முடியாது. இதில் 2 3 எல்லாம் வச்சுட்டு ரொம்ப தாங்க முடியல. அலப்பறையெல்லாம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா டின்னர் என்ன பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எக்ஸ்ட்ரா வேறு இருக்காங்க. பார்த்து பார்த்து செய்யணும், அவங்களுக்கு பிடிச்சதா வேறு செய்யணும் அப்படின்னு சொல்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா அடைக்கெல்லாம் ஊற வச்சுட்டேன். தங்கச்சி பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தோட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கேரட், பீட்ரூட், அப்புறம் வந்து முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாமே போடுவாங்க. இந்த தடவையும் எல்லாமே போட்டிருந்தாங்க. அவங்க அதுலேருந்து கொஞ்சம் காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த தடவை உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா மினி பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃப்ரை எல்லாம் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேரட் கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து மண்ணோட தான் கொண்டு வருவாங்க. அந்த மண்ணோட கொஞ்ச நாள் வச்சோம்னா பார்த்திங்கன்னா அழுகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. அவங்க தோட்டத்தில் பார்த்திங்கன்னா எப்போவுமே காய்கறி வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் எல்லாம் சான்ஸே கிடையாது. சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா பூண்டும் போடலான்னு ஐடியா பண்ணியிருக்காங்க ஒரு சைடு. அதுக்காக வந்து காய வைக்கிறதுக்காக பூண்டெல்லாம் கொண்டு வந்து காய போட்டிருந்தாங்க. மளிகை பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒன்றாவே வந்து டவுன் ஹாலில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இடையில பார்த்திங்கன்னா சில பொருட்கள் மட்டும் சீக்கிரம் தீந்துரும். அதுக்காக அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருப்பேன். பார்த்திங்கன்னா ஜியோ மார்ட்டில் ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆர்டர் பண்ணேன். இது நான் மூணாவது தடவை. ஃபஸ்ட்டு 2 தடவை ஆர்டர் பண்ணப்போ பக்கத்துலேயே கோவை புதூரில் இருந்துச்சு. 1 hour 2 ஹவர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தான் டெலிவரி பண்ணாங்க. ஏன்னு கேட்டங்காட்டி கோவை புதூரில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேங்க, இது வந்து ரேஸ் கோர்ஸ்லேருந்து தான் வருது, ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. இந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவே இருந்தது. சில பொருட்களுக்காக நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டியதில்லை. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினா ரொம்பவே ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசபிளாக தான் இருந்தது ஜியோ மார்ட்டில். அதனால் நான் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணி பழகிட்டேன். சப்பாத்தி மாவெல்லாம் பார்த்திங்கன்னா 1 கிலோ 2 கிலோ அப்படிங்கிறது கட்டுப்படி ஆகிறது கிடையாது. இந்த மாதிரி 5 கிலோ வாங்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே தாராளமாக ரொம்ப நாளுக்கு வருது. சப்பாத்தி மாவெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுக்க மாட்டேன். ஒரு பெரிய சம்படம் அதுக்குன்னே பார்த்திங்கன்னா 5 கிலோ போடுற சம்படம் ரெடி பண்ணி அதில் தான் போட்டு வச்சுக்குவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கூப் மாதிரி ஒன்று இருக்குது. மாவெல்லாம் ஈஸியாக எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம், சிந்தாது, நல்லாவே இருக்குது. அதே போல் மிளகாத்தூள், மல்லித்தூளெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கெட்டெல்லாம் வாங்க மாட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கி நல்லா லைட்டாக மிளகாயெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுக்குவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் வேணால் எனக்கு பெருசாக சமையல் தெரியாது. அதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் அரைச்சி காய போடவெல்லாம் தெரியாது. அதனால் வந்து அப்போ வேணால் நான் வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வருஷமாகவே இந்த மாதிரி தான் வாங்கி காய வச்சு அரைச்சி வச்சுக்கிறது. நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை வாங்கி காய வச்சு கல்லெண்ணெய் நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். அந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக அந்த வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் உங்கள் கூட. கல்லெண்ணெயிலலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதெல்லாம் அதிகமாக ஃப்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா அளவாக வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் வந்து ஆயில் வேணால் வாங்கி வச்சுக்குவேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக மட்டுமே.
இந்த டைம் பார்த்திங்கன்னா ஜியோ மார்ட்டில் வந்து உளுந்து 1 கிலோ போட்டிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடச்ச உளுந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வேணால் கொஞ்சம் ஆன்லைனில் வந்து ஷாப்பிங் பண்ணுறது கொஞ்சம் தப்பாக போகலாம். பட் எல்லாமே நீட்டாக தான் இருந்தது. இந்த டைம் மட்டும்தான் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. சரி, வரமிளகா மல்லியெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். சரி, மொட்டை மாடியில் போய் காய போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மொட்டை மாடிக்கு போய் எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறம் எல்லாமே காய போட்டு வந்துட்டேன். மிளகா 1.5 கிலோவும் மல்லி 1 கிலோவும் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுக்குவேன். 100 கிராம் 150 கிராம் தான் பொடி இருக்குது அப்படிங்கும்போது தீர்றக்குள்ளே மறுபடியும் பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி வச்சுருவேன். அதே போல் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் அதில் அரைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பக்குவம் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாமே ஷேர் பண்ணுறேன். நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா மார்னிங்கே அடைக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையே ஊற்றி குழந்தைகளுக்கெல்லாம் டின்னர்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அடைக்கி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வரமிளகா போட்டு ஒரு பல்ஸ் மோடில் 2-3 சுற்று சுற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அது கூடவே மாவெல்லாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரசாரமாக அடை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் வெங்காயமெல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா தோசை ஊற்றும் போது கல்லுலேயே ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வெங்காயத்தை கட் பண்ணி பல்ஸ் மோடில் அரைச்சி அது மாவில் கலந்துருங்க. அதுக்கப்புறம் தோசை சுட்டிங்கன்னா தோசை வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க லீவுக்கு வந்து வெளியே அவுட்டிங் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, மூவிக்கு வேணால் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னோம். இல்லை ஷாப்பிங்கும் போகணும் அப்படின்னாங்க. கோயம்புத்தூரில் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு இடம். அங்கே கொஞ்சம் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு மூவிக்கும் போயிட்டு வரலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அந்தோட வீடியோவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.